வீடுகளுக்கு முன்னால் இன்றைக்கு எப்படியான மாறிய யாழ்ப்பாணம், முற்றாக மாறிய யாழ்ப்பாணம். மக்களை இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு வந்து கார்த்திகை தீப திருநாள். எனவே யாழ்ப்பாணத்தினுடைய ஊருக்குள்ள மக்கள் எப்படி தீப திருநாளை கொண்டாடுகின்றார்கள், சில கடைகள் எப்படி இருக்குது, எப்படியான விடயங்கள் இங்கே தீப திருநாளில் இடம்பெறுகிறது என்றுதான் இந்த ஒரு காணொளி. ஒரு சிறிய ஒரு காணொளி, மறக்காமல் பாருங்கள். vithu dot YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்கள். நாங்கள் இப்பொழுது இருக்கின்ற இடம் இலங்கை யாழ்ப்பாணம் யாழ் நகரப்பகுதி. இப்போ என்னென்னா, இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், யாழ்ப்பாண நகரப்பகுதிகளில் அதில் வாழைக்குத்தி வைத்து தீபங்கள் வந்து ஏற்றிருக்கிற காட்சியை காணக்கூடிய மாதிரி இருக்கிறது. ஆனால் பாருங்கங்க, இதில் எல்லாம் வைத்து எரிச்சு கொண்டிருக்கிறோம். இது வந்து யாழ் நகர பகுதி. இந்த இதில் எல்லாம் பாருங்கள், சிறிய சிறிய தீபங்கள் வந்து கொளுத்தப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே மிகப்பெரிய அனர்த்தம் இடம்பெற்று இப்பொழுது நாடு மீண்டு கொண்டு வருகின்ற இந்த நேரத்தில் உள்ளூர்களில் எப்படியான விடயங்கள் இடம்பெறுகிறது என்று பார்க்கலாம். இந்த இதிலெல்லாம் தீபம் ஏற்றியிருக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தினுடைய நகர பகுதியில் நிற்கிறோம். ஒவ்வொரு வருடமும் விளக்கீடு என்றாலே இலங்கை யாழ்ப்பாணத்தில் வீடுகளுக்கு முன்னால் வித்தியாசமான வித்தியாசமான வடிவங்களில் இப்படி வந்து கொளுத்துவார்கள். பொதுவாக இப்போ கடைகளில் முன்னால் வந்து கொளுத்திருக்கிற காட்சியை காணக்கூடிய மாதிரி இருக்குது. மக்களே, ஒரு காலத்தில் போன வருடம்னு நான் நினைக்கிறேன், இதே இடங்களில் வந்து நான் காணொளி எடுக்க வந்திருந்தேன். ஏராளமான இடங்களில் விளக்குகளை வந்து கொளுத்தி இருந்தார்கள். இந்த முறை மழை, இயற்கை பேரிடர், இலங்கையில் பல அனர்த்தங்கள் நிகழ்ந்ததன் காரணமாக நிறைய இடங்களில் நிறைய விளக்குகள் வந்து கொளுத்தப்படையலை. சரி வாங்க மக்களே, நாங்கள் அப்படியே உள்ளூர்களுக்கு போயிட்டு எப்படி தீப திருநாள்களை கொண்டாடுகிறார்கள் யாழ்ப்பாண மக்கள் என பார்க்கலாம்.
நாங்களெல்லாம் அந்த காலத்தில் இந்த வாழைக்குத்தி இருக்குதானே, இந்த வாழைக்குத்தியில் இருக்கிற அந்த தேங்காய் சோட்டை எடுக்கிறதுக்காண்டி சைக்கிளில் போய் துவிச்சக்கர வண்டியில் போய் அதை களவாக எடுக்கிறது. அது அந்த காலம்ன்றதை விட கிட்டத்தட்ட 8ஆம் ஆண்டு 9ஆம் ஆண்டு படிக்கிற காலப்பகுதிகள். இலங்கை யாழ்ப்பாணத்தில் எப்படி தீபத் திருநாளை கொண்டாடுகிறார்கள், அதை கடைகளுக்கு முன்னாலே எப்படி கொண்டாடுகின்றார்கள் என பார்த்து கொண்டிருக்கிறோம். கடைகளுக்கு முன்னால் அழகாக தீபங்களை ஏற்றி கொண்டாடி கொண்டிருக்கிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்த கட்டமாக நாங்கள் கடைகள் பார்த்தோம். இப்போ வந்து வீடுகளுக்கு முன்னால், இலங்கை யாழ்ப்பாணத்தில் வீடுகளுக்கு முன்னால் எப்படி தீபத் திருநாள் 2025 கொண்டாடுகிறார்கள் என்று சொல்லி பார்க்க போகின்றோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு வீடுகளுக்கு முன்னாலேயும் சின்ன சின்ன விளக்குகளை ஏற்றி அவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அம்மா ஒரு ஆள் கொளுத்தி கொண்டிருக்கிறா தனியாக. நல்லா இருக்கு என்ன? எல்லாரும் கொளுத்திட்டு ஒரு காலத்தில் முன்னுக்கு நிற்பாங்களா? இப்போ வந்து கைத்தொலைபேசிகள் நவீன ஊடகத்தினுடைய வருகையால் கொளுத்திட்டு எல்லாரும் வீடுகளுக்குள்ள போயிருந்துட்டினோம். இதை விட வீடுகளுக்குள்ள இன்னும் வடிவாக இருக்கும். இது உள்ளூருக்கு இருக்கிற கடைகள். இங்கே பாருங்க, மதிலெல்லாம் வந்து சுட்டி விளக்குகள் வந்து வச்சிருக்கணும். நல்லா இருக்கு என்ன? இது வந்து நாங்கள் பார்த்ததில் கொஞ்சம் வித்தியாசம். வாழைத்தடலில் குட்டி குட்டி விளக்குகளை குத்தி வடிவாக செய்திருக்கணும். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இப்போ தான் சில பேர் கொளுத்தி கொண்டிருக்கணும். பழைய வீடு உண்டு யாழ்ப்பாணத்தின். இங்கே பாருங்க, இது கொஞ்சம் வடிவாக இருக்குது. வாழை குத்தியில் வித்தியாசம் வித்தியாசமாக குத்தி இப்போ செய்கிறது. இப்போ வந்து நேற்று பார்த்தா இரும்பில் செய்து விற்று கொண்டு இருந்துச்சுன்னா. இப்போ இது வந்து நான் கொஞ்சம் மெயின் வீதிக்கு வந்துட்டேன். ஆனால் இந்த முறை வந்து போன வருடத்தை விட தீப திருநாள் கொண்டாடுற வீதம் வந்து குறைவு. என்று சொன்னால் இயற்கை பேரிடரால் மிகப்பெரிய அழிவை இலங்கை சந்திச்சிருக்கிறபடியால் நிறைய பேர் கொண்டாடையில். ஒரு மாடி வீடு உண்டு, அங்கே மேலே பாருங்க, மேலே வந்து தீபங்களை வைத்து கொண்டாடி கொண்டிருக்கணும். ஆனால் இதை விட கூட இந்தியாவில் தமிழ்நாட்டில் வெகு விமர்சையாக இன்றைக்கு கொளுத்துவார்கள். ஆனால் இலங்கை யாழ்ப்பாணத்தில் சற்று வித்தியாசம். அநேகமாக வாழை குத்தி வச்சு சிரட்டை வைக்கிறது தான் இங்கே மரபு. அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது ஆலயங்களில் எப்படி. இந்த ஆலயங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வரிசையாக கீழே விளக்குகள் வந்து எரிந்து கொண்டிருக்கிறது. பார்க்க அழகாக இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு ஒழுங்கைக்குள்ளே போக போகிறோம். மக்களை வந்திருந்தேன். இந்த ஒழுங்கைக்குள்ளே அழகாக இருந்துச்சு. சரி உள்ளே போய் பார்ப்போம்னு சொல்லி வந்திருந்தேன். அது பாருங்க எப்படி இருக்குண்டு, வடிவாக இருக்குது. சின்ன ஒழுங்கைன்ற வழியால் எல்லாரும் கிட்ட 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 வச்சு கொளுத்தி இருக்கணும். எல்லாம் இப்போ முந்தி வந்து மண்ணை வெட்டி வாழை குத்தி நடலாம். இப்போ அவ வாளிகளுக்குள்ளே வச்சிருக்கணும்.
இது ஒரு ஒழுங்கு முடியுது.
வீடுகளுக்கு முன்னால் பக்தி பாடல்கள் எல்லாம் போட்டு யாழ்ப்பாணத்தில் இப்படி நடந்து கொண்டிருக்கு. திருநெல்வேலி நகரம் கடைகளுக்கு முன்னால் சின்ன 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 வச்சு கொளுத்தி கொண்டிருக்கிறோம். மீண்டும் ஊர்களுக்குள்ளே வந்துட்டோம். இலங்கை யாழ்ப்பாணம். இப்போ எந்தெந்த ஊருன்னு நான் சொல்லல காணொலியில், ஏன்டா இப்போ நிறைய ஊர்களுக்குள்ள போய் குட்டி குட்டியாக தான் எடுக்கிறேன், என்ன எப்படி கொண்டாடுகிறார்கள்னு சொல்லி பார்ப்பதற்காக. இப்போ இந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் வடிவாக இருக்குது, உங்களுக்கு காட்டுவோம்னு சொல்லி இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கிறேன். பாருங்க, அங்கே இதில் பாருங்க எவ்வளவு தீப்பந்தம் சரி என்ன சுட்டியலை மினக்கெட்டு அடுக்கி கொளுத்தி வச்சிருக்கணும். இதில் வித்தியாசமாக இருக்குது. இப்போ வந்து நேரம் 7:30 தாண்டுது. கூட வயசு போனாக்கெல்லாம் நிற்கணும். என்ன இளம் ஆக்களை நான் காணையில் பெரும்பாலும். இது யாழ்ப்பாணத்தில் கோயில்களில் வச்சிருக்கணும். இது வடிவாக இருக்கு. சன சமூக நிலையத்தில் எப்படி விளக்குகளை வைத்து கொண்டாடுகிறார்கள் என பார்க்குறோம்.
அருமையான இரவு பொழுதிலே ஒரு சிறிய ஒரு காணொலியை உங்களுக்கு தொகுத்து வழங்கியிருந்தேன். இப்போ நான் பார்த்த அனுபவத்தை தான் பகிர்ந்திருந்தேன். என்று சொன்னால் தீப திருநாளில் இப்படியெல்லாம் நாங்கள் ஒரு காலத்தில் வெளிக்கிட்டு எப்படியெல்லாம் வீடுகளுக்கு முன்னால் கொளுத்துகின்றார்கள் என்று சொல்லியெல்லாம் ஒரு காலத்தில் பார்த்திருந்தோம். அந்த ஒரு ஞாபகத்தில் இந்த காணொலியை எடுக்கணும் என்று சொல்லி ஆசைப்பட்டு பகிர்ந்திருக்கிறேன். மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. இன்னும் பல காணொலிகள் தர காத்திருக்கிறேன். நன்றி மக்களே. என்றும் உங்கள் அன்பான vithu dot.